அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். இன்றைய தலைப்பு பூச நட்சத்திரத்தின் தாராபலன் பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த பலன் உங்களுக்குத்தான். பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். தாராபலன் என்பது 9 பயன்பாட்டை கொண்டது. 1 ஜென்மதாரை, 2 சம்பத்து தாரை, 3 விபத்து தாரை, 4 சேமதாரை, 5 பிரத்யங்கதாரை, 6 சாதகதாரை, 7 வதைதாரை, 8 மைத்திரதாரை, 9 பரம மைத்திரதாரை என்று 9 பயன்பாடுகள் உள்ளது. அதில் உங்களுக்கு வரக்கூடிய பூச நட்சத்திரம், இது சனி பகவானுடைய நட்சத்திரமாக வருகிறது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரமாக உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக வருவதனால் நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்று சனிக்கிழமைகளில் 8, 17, 26 தேதிகளில் மிக மன குழப்பத்துடனும் மனப்பதட்டத்துடனும் காணப்படுவீர்கள். இதில் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிக நன்மை தரும். அதற்கடுத்தபடியாக சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புத பகவான் ஆவார். அதாவது புதனுடைய நட்சத்திரமான ஆயிலியம், கேட்டை, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் வருகிறது. புதனுக்குரிய நாளாக 5, 14, 23 ஆகிய தேதிகள் வருகிறது. அதாவது சம்பத்து தாரை என்பது பொருள். இந்த புதனுடைய நட்சத்திரத்தன்று உங்களுக்கு பொருள் வரவும் நீங்கள் காரிய சித்தியும் சுபகாரிய நிகழ்ச்சி தொடர்பான அனைத்து செயல்களும் சாதகமாக அமைவதால் இது சம்பத்து தாரை என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேது பகவானுடைய கிரகமாகும். அதாவது மகம், மூலம், அஸ்வனி ஆகிய நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த கேதுவுடைய நட்சத்திரமான மகம், மூலம், அஸ்வனி நட்சத்திரத்தன்று நீங்கள் உங்கள் உடல் ரீதியாக கோபத்தால் காரிய இழப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய செயல் வாய்ப்புகள் தவறுதலும் போன்றவை உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. இந்த கேதுவுடைய நாளான 7, 16, 25 நாட்களில் நீங்கள் அமைதியாக இருப்பது மிக மிக உங்களுக்கு நன்மையாக அமையும்.
அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் தாரை சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், பூராடம், பரணி ஆகிய நட்சத்திரங்கள் வருகிறது. சுக்கிரனுடைய கிழமையாக வெள்ளிக்கிழமைகளில் 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி வந்தால் உங்கள் உடல் ரீதியாக ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி, நிகழ்ச்சி, மகிழ்ச்சிக்கான சந்தோஷம் போன்றவை தரக்கூடிய தாரையாக இந்த சேமதாரை வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது பிரித்யங்கதாரை. இந்த பிரித்யங்கதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் ஆவார். அவருக்குடைய நட்சத்திரம் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்கள். சூரியனுடைய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. மாதங்களில் 1, 10, 19 ஆகிய தேதிகளில் நீங்கள் பிரித்யங்கதாரை என்பது உங்களுக்கு சிக்கல்களும் உங்களுடைய கவனச்சிதைவால் காரிய இழப்புகளும் மற்றும் உடல் ரீதியாக அலைச்சல்களும் வரக்கூடிய தாரையாக இந்த பிரத்யங்கு தாரை வருகிறது. நீங்கள் கவனமாக இருப்பது மிக உங்களுக்கு நன்மையை ஆக அமையும். அதற்கடுத்தபடி நாம் பார்க்க இருக்கும் தாரை சாதகத்தாரை. இந்த சாதகத்தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அதாவது சந்திர பகவான் ஆவார். இந்த சந்திரனுக்குரிய கிழமை திங்கட்கிழமை, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரங்களில் மாதங்களை 2, 11, 20 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தாரையாக சந்திர பகவானுடைய நட்சத்திரம் வருவதனால் அந்த நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எண்ணம் நினைத்த காரியம் ஈடேறுதல், முயற்சிகள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுதல் மற்றும் புதிய செயல்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இது அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய சாதகமாக வருவதனால் இதற்கு சாதகத்தாரை என்று பொருள். அதற்கடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பதும் வதைதாரை. இந்த வதைதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். இந்த செவ்வாய்க்குரிய நட்சத்திரமான சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம். இந்த செவ்வாய்க்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமை, அதாவது 9, 18, 27 ஆகிய நாட்களில் செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் உங்கள் உடல் ரீதியாக சோர்வும் மன ரீதியாக கவலைகளும் புரியாத கவன சிதைவுகளும் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் உங்களுக்கு விருப்பமில்லாமல் இருப்பது போல் தோன்றும். இந்த சாதக தாரை என்று நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாக இருப்பது நல்லது. இதற்கு அடுத்தபடியாக மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ராகு பகவான் ஆவார். ராகுக்குரிய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ராகுக்குரிய கிழமையாக சனிக்கிழமைகளில் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் வந்தால் உங்களுக்கு ராகுடைய நாளாக 4, 13, 22 மற்றும் 31 தேதிகளில் தெய்வ காரியங்கள் செய்தால் 100% வெற்றியாக மாறும். புதிய முயற்சிகளும் புதிய செயல்களும் உங்களுக்கு கைகூடி வரும். இதற்கு மைத்திரதாரை என்று பெயர். அதற்கடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. குருவுக்குரிய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் குருக்குரிய கிழமையாக வியாழக்கிழமைகளில் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் உங்களுக்கு அனைத்து சுப செயல்களும் அனைத்து சுப காரியங்களும் கைகூடக்கூடிய நாளாக வருகிறது. இவருக்குரிய நாளாக 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் நீங்கள் எந்த சுப நிகழ்ச்சிகள் ஈடுபட்டாலும் உங்கள் செயல்களில் ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாக மைத்திர, அதாவது உங்களுக்கு சாதகமாக அமையும். இது பரம மைத்திரதாரை என்று உங்களுக்கு வருகிறது. இது அனைத்தும் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தாராபலன்கள் ஆகும். நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தாரை விபத்து தாரை என்றும் பிரத்யங்கதாரை அன்றும் வதைதாரை அன்றும் நீங்கள் மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நன்மையாக அமையும். இந்த தாரைகளில் நீங்கள் உங்களுடைய செயல்களிலோ மற்றது அடுத்தவர்களுக்கு ஏதேனும் சிக்கலில் சென்று மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நன்மையை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்திருந்தால் மறக்காமல் இந்த பதிவை உங்களுடைய நட்சத்திரத்தாரர்களுக்கும் உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரைக்கும் நமது பவபாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பூச நட்சத்திர தாராபலன் உங்களுக்கு நன்மையாக அமையும் என்று நினைக்கிறோம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.